அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய meera Tamilஇன் இரவு நேர செய்திகள் தொடர்பான பார்வை. அந்த வகையில் இன்றைய தினமும் இலங்கையில் உலகளாவிய ரீதியில் நடைபெற்ற முக்கியமான செய்திகளின் தொகுப்பினை நாங்கள் பார்க்கலாம். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை prabhakaran அவர்களுடன் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் seeman அவர்கள் எடுத்துக்கொண்ட புகைப்படம் தொடர்பான சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் வந்து தற்போது நிலவி வருகின்றது. அது தொடர்பாகவும் நாங்கள் தற்பொழுது விரிவாக பார்க்கலாம். குறிப்பாக அது தொடர்பாக வந்து தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் போராளிகள் கூறிய அந்த படம், அந்த புகைப்படம் தொடர்பில் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய சில விடயங்களினை நாங்கள் இந்த தொகுப்பில் பார்க்கலாம். அதேபோல் மற்றொரு செய்தி பார்க்கலாம். வடக்கு மாகாணத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், அதாவது டெலோவின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதனை கைது செய்வதற்கான உத்தரவு வந்து நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான செய்தியினை பார்க்கலாம். மற்றொரு செய்தி, பிரித்தானிய பெண்ணிடமிருந்து கடன் அட்டைகள், அவரது வங்கி அட்டைகள் வந்து திருடப்பட்ட ஒரு இளைஞர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அது தொடர்பாகவும் விரிவாக பார்க்கலாம். யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இந்திய அரசாங்கத்தினால் அமைக்கப்பட்ட, இந்திய அரசாங்கத்தின் நிதி அனுசரணையோடு அமைக்கப்பட்ட யாழ்ப்பாணம் கலாசார மையம் தொடர்பான செய்தியினை நாங்கள் பார்க்கலாம். யாழ்ப்பாண கலாசார மையத்திற்கு பெயர் மாற்றம் செய்திருந்தார்கள். அது தொடர்பாக எழுந்திருக்கக்கூடிய சர்ச்சைக்குரிய விடயங்களும் வந்து தற்பொழுது போய்கொண்டிருக்கின்றது. அது தொடர்பாகவும் பார்க்கலாம். அதன் அடிப்படையில் நாங்கள் முதலாவதாக பார்க்கக்கூடியது இந்த seeman, அதாவது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதி seeman, அதாவது திரைப்பட இயக்குநராக இருந்தவர் seeman அவர்கள் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை prabhakaran அவர்களுடன் சேர்ந்திருப்பது, அவரை சந்தித்ததாக பல்வேறுபட்ட சம்பவங்கள், அவரை சந்தித்த போது ஏற்பட்ட பல சம்பவங்களினை வந்து அவ்வப்போது வந்து தமிழகத்தில் அவ்வப்போது கூறி வந்திருக்கின்றார். குறிப்பாக அந்த ஆமைக்கறி போன்ற கதைகள் எல்லாம், ஆமைக்கறி போன்ற சம்பவங்கள் எல்லாம் வந்து அந்த சந்திப்பின் போதுதான் நிகழ்ந்ததாக seeman அவர்கள் கூறியிருக்கின்றார். குறிப்பாக 2009ஆம் ஆண்டுதான் இவர் இந்த விடயத்தினை முதன் முதலாக கூறியிருந்தார். 2008ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை prabhakaran அவர்களை சந்தித்ததாக அவர் 2009ஆம் ஆண்டு கூறியதிலிருந்து இன்று வரைக்கும் அந்த விடயம் சர்ச்சைக்குரிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. குறிப்பாக இது உண்மையாக நடந்த சந்திப்பு தானா, அல்லது இந்த புகைப்படம் என்பது ஒரு போட்டோஷாப் மூலம் எடிட் செய்யப்பட்ட ஒரு புகைப்படமா என்பது கூட கடந்த காலங்களில் 2009ஆம் ஆண்டு காலத்தில் இருந்து அந்த சர்ச்சைகள் நிலவி வருகின்றது. seeman தனது அரசியலுக்காக இந்த விடயத்தினை பயன்படுத்துகின்றார் என்ற பல்வேறுபட்ட சந்தேகங்களோட பலதரப்பட்டோராலும் கூறப்பட்டு வந்தது. குறிப்பாக வந்து சீமானின் அரசியல் எதிரிகளாக இருக்கக்கூடிய திராவிடர் கழகம், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் சார்ந்த, அதாவது சீமானின் அரசியல் எதிரிகளால் வந்து இது பல பல இது அவ்வப்போது கூறப்பட்டு வந்திருந்த நிலையில் தற்பொழுது ஒரு புதிய ஒரு விடயம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த புகைப்படத்தினை எடிட் பண்ணியதே நான் தான் என்று ஒரு திரைப்பட இயக்குனர் கூறியிருக்கின்றார். அதாவது சங்ககிரி ராஜ்குமார் என்கின்ற அந்த இயக்குனர் தான் கூறியிருக்கின்றார். இந்த புகைப்படத்தினை எடிட் பண்ணி கொடுத்ததே நான் தான் என்று கூறியிருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையினை ஏற்படுத்தியிருக்கின்றது. இதுவரைக்கும் வந்து அந்த புகைப்படம் எடிட் பண்ணப்பட்டதுதான் என்று பலராலும் சொல்லப்பட்டு வந்தாலும் அந்த புகைப்படம் எடிட் பண்ணப்படவில்லை என்பதைத்தான் காலங்காலமாக கூறி வந்திருக்கின்றார்கள். தற்பொழுது சங்ககிரி ராஜ்குமார் கூறிய இந்த விடயம் வந்து சீமானின் மிக நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் என்பவர் தான் முதல் வேலை செய்த தொலைக்காட்சி ஒன்றில் அவரும் வேலை செய்ததாக கூறுகின்றார். செங்கோட்டையன் அந்த தொலைக்காட்சியில் நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருந்ததாகவும் தான் அந்த தொலைக்காட்சியில் டைட்டில் அனிமேட்டராக இருந்ததாகவும் அவர் கூறுகின்றார். இதன் போது செங்கோட்டையனுக்காக பல புகைப்படங்களை தான் எடிட் செய்து கொடுத்ததாகவும் அவர் கூறுகின்றார். ஒரு நாள் செங்கோட்டையன் ஒரு சில டிவிடிகளை கொண்டு வந்து அதில் இருக்கக்கூடிய படங்களை வைத்து prabhakaran உக்கு அருகில் சீமான் இருப்பதாக எடிட் பண்ணி தருமாறு கேட்டதாகவும், அது எதற்காக என்று தான் கேட்டபோது ஒரு சர்ப்ரைஸாக வந்து அவருக்கு கொடுப்பதற்காக என்று அவர் கூறியதாகவும், இதனால் தான் அதனை எடிட் பண்ணி கொடுத்ததாகவும் அவர் கூறுகின்றார். சங்ககிரி ராஜ்குமார் கூறியிருக்கின்றார். இவ்வாறு கொடுத்த அந்த புகைப்படத்தை வைத்து சீமான் பின்னாளில் அரசியல் செய்ய ஆரம்பித்த போது தொடர்பாக செங்கோட்டையனை சந்தித்து அவர் கேட்டதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். இதற்கு செங்கோட்டையன் கூறிய பதில் வந்து, ஒரு அரசியல்வாதி நாங்கள் கொடுத்த அந்த புகைப்படத்தை வைத்து உருவாகி இருக்கின்றார் என்பதை வைத்து நாங்கள் பெருமைப்படலாம் என்று கூறியதாகவும் அவர் நேற்றைய தினம் ஒரு தொலைக்காட்சிக்கு வழங்கிய செவியின் போது கூறியிருந்தார். சரி, இது வந்து பெரிய ஒரு சர்ச்சையினை தமிழகத்தில் ஏற்படுத்தியிருக்கின்ற நிலையில் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் போராளிகள் சிலர் சில சமூக வலைத்தளங்களில் சில பதிவுகளை இட்டிருக்கின்றார்கள். அந்த பதிவுகளின்படி சீமான் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரை சந்தித்தது உண்மைதான், அந்த புகைப்படம் எடுத்ததும் உண்மைதான் என்று பலரும் சிலர் கூறியிருக்கின்றார்கள். தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் போராளிகள் சிலர் சமூக வலைத்தளங்களில் கூறியிருக்கிறார்கள். தென்னிந்தியாவில் இருந்து பலர் அந்த காலகட்டத்தில், போர் நடந்த காலகட்டத்திலும் சரி, சமாதான காலகட்டத்திலும் சரி, தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரை சந்தித்ததாக பல்வேறுபட்ட புகைப்பட ஆதாரங்கள் அவ்வப்போது வெளிவந்தது. குறிப்பாக திரைப்பட இயக்குநராக இருந்த மகேந்திரன் அவர்கள் கூட விடுதலை புலிகளின் தலைவரை சந்தித்த போது எடுத்த புகைப்படங்களை விடுதலை புலிகளே அதனை வெளியிட்டிருந்தார்கள். ஆனாலும் சீமானுடன் எடுத்ததாக கூறப்பட்ட அந்த புகைப்படம் வந்து தமிழீழ விடுதலை புலிகள் சார்பாக வெளியிடப்படவில்லை. இதற்கு அவர்கள் முன்னாள் போராளிகள் கூறக்கூடிய காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், அந்த நேரம் சீமான் தலைவரை சந்தித்த நேரம் ஒரு மிகவும் போர் உக்கிரமாக நடந்து கொண்டிருந்த, வன்னியில் போர் உக்கிரமாக நடந்து கொண்டிருந்த ஒரு வேளை 2008ஆம் ஆண்டு தான் அந்த சம்பவம் நடந்தது. ஆகவே 2008ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் போர் தொடர்பான சில முக்கியமான விடயங்களில் இருந்ததனால் இந்த இவ்வாறான ஒரு இந்த ஊடகம் சார்ந்த ஜனரஞ்சகமான விடயத்திற்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்பதனால் வந்து இந்த புகைப்படம் அவர்களால் வெளியிடப்படாமல் போயிருக்கலாம் என்பதை கூட அவர்கள் கூறுகின்றார்கள். இருந்தாலும் இந்த புகைப்படம் எடிட் பண்ணப்பட்டதா அல்லது உண்மையான புகைப்படமா என்பதனை விட இன்னொரு விடயத்தினையும் அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த விடுதலை புலிகளின் தலைவருக்கும் அதே போல் சீமானுக்கும் பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த திரைச்சீலை என்பது வந்து குறிப்பாக பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு திரைச்சீலை தான். குறிப்பாக விடுதலை புலிகளிடம் இருந்த ஒரு திரைச்சீலை தான் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். வான்படையில் இருந்த இரண்டு போராளிகள் வந்து தலைவரோடு எடுத்துக்கொண்ட அந்த புகைப்படத்தின் பின்னாலும் அந்த திரைச்சீலை இருப்பதனை வந்து அவர்கள் ஆதாரமாக காட்டுகின்றார்கள். நடந்தது 2008ஆம் ஆண்டு 2009ஆம் ஆண்டளவில் தான் அந்த திரைச்சீலை இருந்தது. அந்த திரைச்சீலையும் சீமான் அவர்கள் தலைவரை சந்தித்த போது அந்த திரைச்சீலையும் பின்னணியில் இருப்பதனை ஆதாரமாக வைத்து இந்த புகைப்படம் வந்து உண்மையான ஒரு புகைப்படம் என்பதனை வந்து இவர்கள் கூறுகின்றார்கள். இந்த நிலையில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விடயமாக சென்று கொண்டிருக்கின்றது. இந்த சங்ககிரி ராஜ்குமார் கூறியிருக்கின்றார் இவ்வாறு. இருந்தாலும் சங்ககிரி ராஜ்குமார் வந்து திராவிட அதாவது இந்த திராவிட கட்சிகளின் சதி வலையில் அவர் சிக்கி சீமானுக்கு எதிரான ஒரு பொய்யான பரப்புரையினை அவர் மேற்கொள்ளுகின்றார் என்கின்ற வாத பிரதிவாதங்களை நடந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக சீமானும் தனது விளக்கத்தினை இன்று அல்ல காலங்காலமாக தான் தலைவரை சந்தித்தது தொடர்பான விளக்கங்களை அளித்து வருகின்றார். இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக சென்று கொண்டிருக்கின்றது. பார்ப்போம், இது தொடர்பான உண்மையான தகவல்கள் வந்து இன்னும் அந்த நேரம் இருந்த இருக்கக்கூடிய போராளிகளால் தான் கூறக்கூடியதாக, முன்னாள் போராளிகளால் தான் கூறக்கூடியதாக இருக்கும். மற்றொரு விடயத்தினை பார்க்கலாம். இலங்கையில் ஒரு பிரித்தானியாவிலிருந்து வந்த ஒரு பெண் ஒருவரிடமிருந்து அவரது கடன் அட்டைகள், வங்கி அட்டைகள் என்பவற்றை வந்து ஒரு இளைஞர் திருடி இருக்கின்றார். இது மிகவும் ஒரு முக்கியமாக பார்க்க வேண்டும். வங்கி சார்ந்த திருட்டுகள் வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த பிரித்தானிய பெண்ணுக்கு நடந்த சம்பவம் என்னவென்று சொன்னால், இவர் கண்டியிலிருந்து எல்லவுக்கு சென்றிருக்கிறார். எல்ல வந்து பார்த்தீர்களாக இருந்தால் ஒரு மிக பிரபல்யம் பெற்ற ஒரு சுற்றுலாத்தலம் பதுளை மாவட்டத்தில் இருக்கின்றது. அதற்கு வந்து கண்டியிலிருந்து தொடருந்து வழியாகத்தான் அந்த பெண் சென்றிருக்கின்றார். அதன் போது அவருக்கு அருகில் இருந்த அந்த இளைஞர் அவரது இந்த கடன் அட்டைகள், அதாவது வங்கி அட்டைகளை வந்து திருடி இருக்கின்றார். திருடியது மட்டுமல்லாது இவர் கொண்டு போய் அந்த கடன் அட்டைகளை பயன்படுத்தி பல்வேறுபட்ட பொருட்களை வாங்கியிருக்கிறார். குறிப்பாக நகைகள் வாங்கியிருக்கின்றார், உணவுப் பொருட்கள் வாங்கியிருக்கிறார், தனக்குரிய ஆடை ஆபரணங்கள் வாங்கியிருக்கிறார். இவ்வாறு செலவழித்திருக்கிறார். 2,50,000 ரூபாய்க்கு கிட்ட அவர் செலவழித்திருக்கின்றார். இவ்வாறு செலவழித்த அந்த இளைஞர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த பிரித்தானிய பெண் தொடருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய சுற்றுலா போலீசாரிடம் மேற்கொண்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் போலீசார் தீவிர தேடுதல்கள் விசாரணைகளை மேற்கொண்ட நிலையில் அந்த இளைஞர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடமிருந்து அந்த பெண்ணின் வங்கி அட்டைகள் வந்து அவரிடமிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான சம்பவங்கள் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய தொடருந்துகளில் நடந்து வருவதனால் வந்து இந்த வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய எங்களது உறவுகளும் வந்து மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். இந்த வங்கி அட்டைகளை பயன்படுத்தி இவ்வாறான மோசடிகளில் பலரும் ஈடுபட்டு வருகின்றார்கள். அண்மையில் வவுனியா மாவட்டத்தில் கூட ஒரு பெண்ணொருவருக்கு அழைப்பு வந்திருக்கின்றது. அவரது தொலைபேசிக்கு அழைப்பு வந்திருக்கிறது. உங்களது பெயரில் 20 லட்சம் ரூபாய் அதிர்ஷ்ட லாப சீட்டிழப்பின் மூலம் கிடைத்திருக்கின்றது. அந்த 20 லட்சம் ரூபாயினை நீங்கள் பெற வேண்டுமாக இருந்தால் ஒரு 2 லட்சம் ரூபாயினை நீங்கள் முற்பணமாக எங்களுக்கு செலுத்த வேண்டும் என்று தொலைபேசியில் ஒருவர் கூறியிருக்கின்றார். அதனை நம்பிய பெண் அந்த 20 லட்சம் ரூபாயினை பெறலாம் என்கின்ற நம்பிக்கையில் வந்து 2 லட்சம் ரூபாயினை அந்த அவருக்கு டிபாசிட் பண்ணி ஏமாந்திருக்கின்றார். இது பரவலாக நடந்து வருகின்றது. ஆகவே பொதுமக்கள் இது தொடர்பாக மிகுந்த அவதானமாகவும் விழிப்புணர்வோடும் இருக்க வேண்டியதை நாங்கள் இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ளலாம். மற்றும் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தினை பார்க்கலாம். இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இந்திய அரசாங்கத்தின் நிதி பங்களிப்பில் உருவாக்கப்பட்டதான் யாழ்ப்பாண கலாசார மையம் அண்மையில் உருவாக்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது அதற்கு பெயர் மாற்றி இருக்கின்றார்கள். திருவள்ளுவர் கலாசார மையம் என்று பெயர் மாற்றியிருக்கின்றார்கள். அதிலும் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், தமிழுக்கு யாழ்ப்பாணத்தில் வந்து பெரும்பாலான யாழ்ப்பாணத்தில் தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக இருக்கின்ற நிலையில் தமிழை மூன்றாவது நிலைக்கு தள்ளி இருப்பது வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விடயமாக மாறி இருக்கின்றது. அதனை விட யாழ்ப்பாணம் என்கின்ற அந்த அடையாளத்தோடு இருந்த அந்த பேரினை திருவள்ளுவர் கலாசார மையம் என்று மாற்றியிருப்பது கூட ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. இது தொடர்பாக பல்வேறுபட்ட அரசியல்வாதிகளும் கண்டனங்களை தெரிவித்திருக்கின்ற நிலையில் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர் கூட தனது கருத்தினை வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக அங்கே யாழ்ப்பாணத்தில் அந்த திரை நீக்கம் செய்த போது அந்த கலாசார மைய அந்த கட்டடத்தின் பெயர் பலகையினை திரை நீக்கம் செய்த போது அங்கே தமிழ் மூன்றாவதாக இருப்பதனை கண்டு கடல் தொழில் நீரியல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் கூட தான் அதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்ததாக கூறுகின்றார். திருவள்ளுவர் கலாசார மையம் என்கின்ற பெயர் பிரச்சனை இல்லை, ஆனால் தமிழை மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டமையை தான் எதிர்பார்க்கவில்லை என்பதை கூட அவர் கூறியிருக்கிறார். இது தொடர்பாக உரிய தரப்புகளோடு தான் பேசுவதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். அதே போல் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கூட இதனை வந்து வன்மையாக கண்டித்திருக்கின்றார். தொடர்ந்து எமது செய்திகளோடு இணைந்திருங்கள். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.